கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. நீதிமான். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அன்பரே, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். எனவே நாம் நமது நாவை கவனமாக பயன்படுத்த வேண்டும். இந்த வசனத்தை தியானிக்கிற நாம் இப்போது சிந்தித்து பார்ப்போம். துன்மார்க்கரா நீதிமானா? துன்மார்க்கரின் செயல்களை பற்றி வேத புத்தகம் அழகாக கூறுகிறது. தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவர்களை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான். அவர்கள் ஆண்டவரை தேடுவதும் கிடையாது, செபிப்பதும் கிடையாது. மற்றவர்களுக்கு செய்ய நினைக்கும் துன்பம் அவர்களுக்கே வந்து சேரும். கர்த்தருடைய ஆலோசனை கிடையாது. எதை குறித்து பயப்படுகிறார்களோ அவை அவர்களை தொடர்ந்து பிடிக்கும். எப்பக்கம் பார்த்தாலும் பயம் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நம்புவது கிடையாது. அவிசுவாசியாகவே இருப்பார்கள். நீதிமான்களை பற்றி வேத புத்தகம் என்ன கூறுகிறது தெரியுமா? தன்னை தாழ்த்தி ஜெபம் செய்து இரவும் பகலும் ஆண்டவரை தேடி ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் நிரப்பப்படுவார்கள். மற்றவர்களுக்காக செபிப்பதிலும் தன்னால் இயன்ற மட்டும் உதவி செய்பவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களின் உயர்வுக்காகவும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் பிரயாசப்படுவார்கள். ஆண்டவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நிறைவேற்றி அவரை மாத்திரம் பிரியப்படுத்துவதால் நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். யூத மக்களின் ரட்சிப்புக்காக காத்திருந்த மொர்தெகாயை அழிக்கும்படிக்கு ஆமான் சதித்திட்டம் செய்திருந்தார். ஆனால் அத்திட்டத்தில் ஆமானே அழிந்து போனான். யூதருக்கு ரட்சிப்பு கிடைத்தது. ராஜ கண்களில் தயவும் கிடைத்தது. இதை தியானிக்கும் நீங்கள் யாராக இருப்பினும் ஆண்டவர் பாதத்தில் துன்மார்க்க செயல் வேண்டாம், என்னையும் நீதிமானாக மாற்றும் என்று கேட்டால் நிச்சயம் மாற்றுவார். நம்மை நீதிமானாக மாற்றவே ஆண்டவர் இந்த உலகத்தில் கல்வாரி சிலுவையை ஏற்றெடுத்தார். நம்புகிறீர்களா? கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆமேன்.